Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான அஞ்சு ஆர்கனைசர்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்க்காக இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய அந்த வாய்ப்பகுதியை மட்டும் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சைஸில் பேங்கிள்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க லேஸு. அதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் டப்பாவுடைய வாய்ப்பகுதி, அதில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த லேஸை வந்து அதை சுற்றி ஒட்டி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டிடக்கூடாது, ஒரு சைட் மட்டும் கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கவர் பண்ணி ஒட்டி விட்டுட்டு இதனுடைய மேல் பகுதியில் பேங்கிள்ஸ் வந்து குட்டியாக ஒரு பேங்கிள்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பேங்கிள்ஸை க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி குட்டியாக ஒரு ரோஸும் அது கூடவே சின்ன சின்ன லீஃபும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய பழைய ட்ரெஸ்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இந்த பேங்கிள்ஸில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் ஃபைனலாக உங்களுக்கு. இப்போ நம்ம ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இந்த மாதிரி சிங்க்குக்கு பக்கத்தில் நீங்கள் ரெடி பண்ணி ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க டவலைன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூக்காக நான் வந்து கட்டப்பையுடைய ஸ்டிக்கு வந்து எடுத்திருக்கேன். அந்த ஸ்டிக்கில் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சைடு சாச்சா மாதிரி நீங்கள் கட் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடக்கூடாது. நான் எப்படி கட் போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிக்கை நல்லா சாய்ச்சிக்கோங்க. சாய்ச்சிட்டு ஒரு பக்கமாக வந்து கத்தியை இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக கட் வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாலு கட் வந்து போட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு ஃபைனலாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹூக் மாதிரி கிடச்சிருக்கு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா, சிசரை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்குடைய மேல் பகுதியில் சின்ன சின்னதாக ரெண்டு ஹோல்ஸ் வந்து டைரக்ட் ஆப்போசிட் சைட்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு கனமான கயிறு எடுத்துக்கலாம். அந்த கயிறை வந்து இதுக்கு மேலே நான் வந்து அந்த ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸில் வந்து கட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஹோல்ஸ் வந்து போட்டு எடுக்கணும் மேலே. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது.
இந்த ஆர்கனைசரை நம்ம இப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் ஏதாச்சும் வச்சும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தால் கீ செயின்ஸ்லாம் இதில் அழகாக மாட்டி ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதனுடைய மேல் பகுதியில் மட்டும் இந்த மாதிரி ஏதாச்சும் சுங்கு மாதிரி எதனா இருந்துச்சு, இல்லை ஃப்ளவர்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி அழகாக ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும் இது. ஸோ இதை வந்து ஒரு ஹூக்கில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீ செயின்ஸு, நெயில் கட்டரு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. வெயிட் வந்து ரொம்ப நல்லாவே தாங்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு தேவைப்படும் பொழுது இதிலேருந்து நம்ம கீ செயின்ஸோ நெயில் கட்டரோ எடுத்துக்கலாம். மறுபடியும் இதிலேயே வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீக்காக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொசு பேட், பழைய கொசு பேட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கொசு பேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். அதை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்தது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமான கயிறை எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கயிறில் ஒரு கயிறை வந்து இந்த கொசு பேட்டுடைய கைப்பிடியில் கட்டி விட்டுருங்க. அடுத்தது இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி மூணு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுற பாருங்கள், அந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த வலையை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு ஹோல்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கயிறை இன்செர்ட் பண்ணி நாட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சைடில் வந்து ரெண்டு கயிறை வந்து நான் கட்டி விட்டுருக்கேன். அதனுடைய ஆப்போசிட் சைடில் ஒரே ஒரு கயிறு மட்டும் ஹோல்ஸ் போட்டு கட்டி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம கிச்சனுக்கு மேலே இந்த மாதிரி விண்டோலாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த விண்டோவில் நீங்கள் இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு தேவையான கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பேட்டில் இந்த பேட்டுடைய கைப்பிடியில் வந்து பார்த்திங்கன்னா குக்கருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா பெல்ட்டு. ஸோ அதை வந்து சின்ன சைஸ் குக்கர்தும் பெரிய சைஸ் குக்கருடைய பெல்ட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடியில் வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோருக்காக நான் வந்து ஜூஸ் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் இல்லை மீடியம் சைஸ் ஜூஸ் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸ் இல்லை ரேப்பர் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த பாட்டிலை. அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலுடைய அந்த வாய்ப்பகுதி மேலே இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட போகிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த அடிப்பகுதியில் அழகாக ஃப்ளவர் மாதிரி நான் கட் பண்ணி எடுக்க போகிறேங்க. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிடலாங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இந்த மாதிரி கத்தி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிக்கிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஒரு லேயர் ஃபுல்லாகவே வந்து நான் வந்து நாலுலேருந்து அஞ்சு இடத்துல கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிசரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி கயிறு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கனமாக ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிசர் யூஸ் பண்ணி போட்டோம் இல்லைங்களா, ரெண்டு ஹோல்ஸு, அந்த இடத்துல இந்த மாதிரி அந்த கயிறை ஹேங் பண்ணுற மாதிரி கட்டுற மாதிரி நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்து விட்டுருங்க. நான் வந்து அந்த ஃப்ளவர் மாதிரி மேலே கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு மட்டும் கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ லோட்டஸ் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது கிச்சனுக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம தேங்காய் நோண்டுறது, லைட்டரு, சிசரு, பெரிய சைஸில் இருக்கக்கூடிய நைஃபு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இதில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிக வெயிட் இருக்கக்கூடிய பொருட்களை இந்த பாட்டிலுடைய உள்பகுதியில் வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன நைஃபு, சிசர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கயிறு கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி கிச்சன் விண்டோவில் அழகாக நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க, கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இதிலிருந்து நம்ம அழகாக லைட்டரு, நைஃபு, சிசர் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்க்காக நான் வந்து பழைய மொபைல் பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மொபைல் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது கூடவே அந்த பாக்ஸுடைய சைஸுக்கு ஒரு ஓல்டு கிளாத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த ஓல்டு கிளாத்தை அந்த பாக்ஸுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணி அந்த பாக்ஸை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஓல்டு கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் கிஃப்ட் ரேப்பர் கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒட்டி எடுத்துட்டேன். ஸோ இப்போ நம்மளுடைய ஆர்கனைசர் பாதி அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து சின்ன சைஸில் இந்த பாக்ஸுடைய சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி அழகாக டிவைடர் மாதிரி டிவைட் பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிச்சனில் நம்ம இந்த மாதிரி அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய டீ தூள், சர்க்கரை, காஃபி பவுடர் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ட்ரே நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து டீ தூளும் சர்க்கரையும் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காஃபி குடிப்பீங்க அப்படின்னா இந்த மாதிரி காஃபி பேக்கெட்ஸை கூட இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு சர்க்கரையை பக்கத்துலேயே வச்சுக்கலாம். இந்த ட்ரே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம டீ போடும்பொழுது, காஃபி போடும்பொழுது சர்க்கரை டப்பா எங்கே இருக்குது, காஃபி பவுடர், டீ தூள் எங்கே இருக்குதுன்னு அடிக்கடி தேடி எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த ட்ரே இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு எடுத்தோமா இதிலேயே வந்து காஃபி பவுடர் இருக்குது, டீ தூள் இருக்குது, சர்க்கரை இருக்குது, எல்லாமே நம்ம இதில் ஒன்றுத்துலேயே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறதால சட்டுன்னு எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேங்க friends. Thank you for வாட்சிங் my video. Keep supporting me friends. Bye.